எனது அன்பிற்கினிய உறவுகளுக்கு, இன்றைய தினம் 25, வெயில் காலையில் ஒரு 9-10 மணி இருக்கும் சார். ஒரு கால் டாக்ஸியில் உட்காந்துட்ருக்கேன் நான். இந்த சூரியனுக்கு சொந்த வண்டியா வாடகை வண்டியான்னு தெரியாது. நம்மளுடைய காரில் வெயில் நிறுத்திட்டு போயிட்டு திருப்பி வந்து எடுக்கிறப்போ இந்த கிளாஸ்லாம் கிராக் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து உடஞ்சிருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் நான். சூரிய பகவானுக்கு சொந்த வண்டியா வாடகை வண்டியான்னு தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் டோரை ஒரு நூல் இறக்கி வச்சு லாக் பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து ஹீட் அதிகமாக இருக்கு, கிளாஸில் தண்ணி ஊற்றாதீங்க. வாட்டர் சர்வீஸ் போய்ட்டு இருந்தோன்னா உடனே வெயில் நிற்க வைக்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் வண்டி வெயிலுன்னா கூட வந்து உள்ள ஏர் கம்ப்ரெஷன் ஆகிறதுனால இது ஃபஸ்ட்டு வீக்கான பார்ட்ஸே ஃபஸ்ட்டு வந்து நம்ம இடிச்சிட்டோம்னா பலூன், சேஃப்டி பலூன் பஸ்ட் ஆகும். இது வெயில் உள்ள கம்ப்ரெஷன் ஹீட் அதிகமாக இருப்போ ஃபஸ்ட்டு பிரேக் ஆகிறது கிளாஸ் தான். இது இயற்கையாகவே வந்து அவங்க மேனுஃபேக்சர்லேயே கொடுத்துருக்காங்க. தப்பி தேர்வு நம்ம வெயிலில் அதிக தூரம் பயணம் செய்கிறப்போ இந்த கண்ணாடி ஹை ஃபோர்ஸில் வெடிச்சதுன்னா அங்கே முன்னால் பேசஞ்சர் நம்ம ஓன் டிரைவர் இல்லைன்னா ஒரு டிரைவர் போட்டு டிரைவ் பண்ணாலும் கண்டிப்பாக பாதிப்பு பாதிப்பு தான். அதே மாதிரி வந்து எக்காரணம் கொண்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த 40 டிகிரி 42 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சரில் வெயிலில் பயணம் பண்ணாதீங்க. ரோடு வந்து ஹீட் நம்ம டயரில் 40 வைக்கிறோம் ப்ரெஷர், ரன்னிங்கில் 50ஆம் வரும், 60ஆம் வரும். லாங் ட்ரிப் போகிறப்போ அந்த டயர் பஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேற்று முதல் தினம் வந்து வாழப்பாடியில் ஒரு வேன் அந்த போகிற வேகத்துலேயே வந்து அந்த ஒரு 2 டன் வச்சுருக்காங்க சின்னையான வண்டியில். அப்போது அந்த weight, road heat, tyre front tyre burst ஆகி அப்படியே அப்செட் டவுன். இது எதுக்காக போகிறோன்னாக்கா உங்களுடைய விழிப்புணர்வு தான். முடிஞ்ச வரைக்கும் மதியம் 11 மணியிலிருந்து 5 மணி வரை பயணங்களை தவிருங்கள். வண்டியில் கண்டிப்பாக ஒரு ஆரஞ்சு மிட்டாயோ குளுக்கோஸ் மிட்டாயோ ஏதோ ஒரு மிட்டாய் வந்து 10 மிட்டாய் வச்சுக்கோங்க. ஓன் டிரைவரோ வாடகை டிரைவரோ எதுனாலும் சரி. 4 பாட்டில் தண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, அவசியம். ஒன்று தனக்கு பயன்படும், இல்லை வர கஸ்டமருக்கு, இல்லை ரிலேஷன்ஸுக்கு, ஒரு ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம் அப்படியே மயக்கமாக இருக்குன்னு உட்கார்றாங்கனாக்க அப்போது இது வந்து அவசியம் வந்து இந்த சேஃப்டி ப்ரிகாஷன் எல்லாருக்கும் ஒரே ஆக்டிவிட்டி தான். அதனால் வந்து வாகனம் வச்சுருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. வாகனத்தை வெயில் நிறுத்தாதீங்க. நிறுத்தினாலும் ஒரு கொஞ்சோண்டு ஏர் போகிற அளவுக்காக வைங்க. இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து பிரேக்கேஜ் வர சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நான் சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. பயணம் என்பது பாதுகாப்பானது. அந்த வெயில் நேரத்தில் வண்டியை டிரைவ் பண்ணுறது வந்து மிக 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 குறைச்சிக்கோங்க. இல்லை வேண்டவே வேண்டாம், அந்த மாதிரி பயணம் வேண்டாம். அதேமாதிரி வந்து சேஃப்டி ஃபஸ்ட்டு. இடிச்சிட்டு எப்படி பலூன் வேஸ்ட் ஆகுதோ, பஸ் ரைடு சேவ் பண்ணுதோ, அதை விட முக்கியமானதுனாக்க ஏசி வண்டியில் போடலாம், கொஞ்சமே வென்டிலேஷன் இருக்கணும். கம்ப்ரஸ் ஆனாலும் ரிஸ்க் அது. இதெல்லாம் மக்களே புரிஞ்சுக்கோங்க. சேஃபாக இருங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். சேலத்திலிருந்து உங்கள் ஜவஹர். என்னுடைய யூடியூப் I4U1963 எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார், ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். Thank you sir.